தேசபற்று என்று சொன்னால் அது நம் நினைவில் தோன்றும் முதல் முகம் பகத்சிங் தான். எண்ணற்ற தலைவர்கள் நம் நாடு விடுதலைக்காக பாடுபட்டாலும் ஒரு சிலரின் தேசப்பற்று மக்களின் மனதில் மிக ஆழமாக வேரூன்றி உள்ளது உண்மை. குறிப்பாக இந்து இயக்கங்களின் தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரை இந்த பாரத தேசத்திற்காக தங்கள் உயிரையும் விட தயாராக உள்ளனர் என்பதே உண்மை. தமிழகத்தில் கோவை மாவட்டத்தில் தேசப்பற்றாளன் என்று சொன்னாலே அனைவரின் ஒட்டுமொத்த பார்வையும் ஒருவரிடத்தில் தேங்கி நிற்கும். இந்த இயக்கங்களின் தலைவர்களுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டவர் என்று இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு தேசபக்தரை நமது ஈகிள் நியூஸ் சிறப்பு பேட்டிக்காக சந்தித்தோம். வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. தனது சிறு வயது முதல் ஆன்மீகம், அரசியல், தேசத்தின் மீது அளவு கடந்த பற்று, தான் சார்ந்த இயக்கத்தின் மீது மிகுந்த விசுவாசம், பறவைகள், விலங்குகள் மீது அளவு கடந்த பாசம் என்று ஒரு பட்டியலை போடலாம். இந்த இயக்கங்களின் தலைவர்களுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டவர் என்று இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு தேசபக்தரை நமது ஈகிள் நியூஸ் சிறப்பு பேட்டிக்காக சந்தித்தோம்.
வணக்கம், நான் பூரி கமல். நான் ஹிந்து அமைப்புகளுக்காக பல முறை வந்து சேவை பண்ணியிருக்கிறேன். வடநாட்டில் வந்து நீங்கள் ராகுல் அலை வந்து வீசுதா அப்படின்னு கேட்குறீங்க, பாரதிய ஜனதா வந்து சரிவடையுதான்னு கேட்குறீங்க. பாரதிய ஜனதாவுக்கு வடநாட்டில் எந்த விதமான சரிவும் கிடையாது. இது ஒரு மாய தோற்றம் தான். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எழுபது வருஷம் காங்கிரஸோட ஆட்சியில் பல சரிவை கண்டு இன்றைக்கி அவங்க ஒரு பயந்து கிடக்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் வந்து டெல்லியில் வந்து ஆட்சியில் உட்கார காரணமே காங்கிரஸ் தான். இன்றைக்கி அவர் பஞ்சாபில் கூட பல சீட்டு பிடிச்சதுக்கு காரணம் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் எங்கெங்கே தோல்வி அடையுதோ கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் பிடிச்சிட்டாங்க. ஆனால் பிஜேபி அப்படி இல்லை. பிஜேபிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, அது ஒரு வலுவான சிந்தனையில் இருக்குது. அதனால் ராகுலோட பிரச்சாரம் வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய சரிவெல்லாம் கொடுக்காது. ராகுல் காந்தி வந்து இன்னும் நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்திரா காந்தியோ இல்லை நேருவோ அந்த மாதிரி ஒரு ஆட்சி தர்றதுக்கு மக்கள் வந்து அன்றைக்கி ஒரு சரியான ஒரு நிலை இல்லாமல் இருந்தாங்க. மக்கள் வந்து காங்கிரஸ் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையெல்லாம் வந்து இந்திரா காந்தியோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் இந்திரா காந்தியை எமர்ஜென்சி பீரியடில் பல விஷயங்களை செஞ்சனால காங்கிரஸுக்கு பெரிய சரிவு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி இருந்தார், ஒரு காங்கிரஸில் ஒரு மாபெரும் தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் ராகுலுக்கு அந்த விதமான தகுதி அடிப்படை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. முதல்ல அவர் அதை வளர்த்திக்கணும். அதுக்கப்புறம் வடநாட்டில் வந்து அவர் பண்ணக்கூடிய பிரச்சாரம் வலுவடையும். ஆண்டுகளாக பிஜேபி என்ன சாதனை பண்ணியிருக்குன்னா அது மக்களுக்கே தெரியும், அது சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஒரு செயலை செய்கிறவங்களுக்கு அது தெரியும், அது விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தேசத்தோட நலன் அது எந்த அளவுக்கு மேலே உயர்ந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூபி, குஜராத்து, ராஜஸ்தானு இந்த பல பகுதியில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிஜேபி பத்து வருஷத்தில் உட்காருது அப்படின்னாவே அது நல்லது செஞ்சனால தான் உட்கார்ந்துருக்கு. காங்கிரஸோட ஆட்சி ஏன் சரிவு? அது சரி இருக்கான காரணம் நல்ல வலுவான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னும் ஒரு
இந்தியாவில் மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்பார் என்றார்.
அஞ்சு வருஷம் கூட அவர் தான் உட்காருவார். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கூட பிஜேபி ஆட்சி செய்யணுங்கிறது என்னோட நம்பிக்கை. ஒரு பத்து வருஷம் ஒரு ஆட்சி வந்து பிஜேபி உட்கார்ந்துருக்கு, சில சரிவு ஏற்படுது, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய மாபெரும் ஆற்றலாக மாறிடுது. நீங்கள் நிறைய சர்வே கூட போன தடவைலாம் அப்படி தான் சொன்னாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மோடி வருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. மறுபடியும் ஒரு அஞ்சு வருஷம் உட்காந்துருக்காரு, இப்போ வருவாரான்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து மோடி உருவாக்கிட்டு இருக்காரு. இந்த தேசத்தை வந்து வலுவான ஒரு பாதையில் கொண்டு போறதுக்கு மோடியை தவிர ஒரு சிறிய தலைவர் இருக்காராங்கிறது எனக்கே ஒரு அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்கு. கூட்டணியில் யார் பிரதமருங்கிறதே அவங்க இன்னும் தேர்ந்தெடுக்கல. ராகுல் காந்தி பிரதமர் சொன்னாலும் அந்த கூட்டணியே உடையுது, அந்த மாதிரி தான் இருக்குது. சோனியா காந்தி பேரை சொன்னால் அந்த காங்கிரஸ் அங்கே எந்த ஒரு நிலைப்பாடுக்கு இல்லை, இது ஒரு குடும்ப அரசியலாக இருக்குது. ஆனால் பாரதிய ஜனதா அப்படி கிடையாது. ஒரு தேசிய கட்சி, ஒரு தேச கட்சி, ஒரு தேசபக்தி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதில் யார் தேசபக்தி நல்லா அவங்களுக்கு ஆழமாக இருக்கிறதோ, அவங்க வந்து தேசத்தை நேசிக்கிறாங்களோ, உண்மையிலேயே அவங்க வந்து இந்த தேசத்துக்காக வேலை செய்யறேன்னு நினைக்கிறாங்களோ, அவங்களாம் பிரதமர். எந்த கட்சிகள்லையும் இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் நடக்காது, நடக்கிறது இல்லை.
கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்திற்கு மோடி அரசு கொண்டு வந்த திட்டங்களை திமுக அரசு மக்களிடம் தாங்கள் செய்ததாக பொய்யான பிரச்சாரங்களை செய்து வருகிறது என்றார்.
பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்காங்க, கல்வித்துறையிலேயே பெரிய விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இந்த தங்க நாற்காலி திட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு சாலைகள் எல்லாம் வந்து வலுவாக்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வந்து பிஜேபி வந்து வீடு கட்டுறதுக்கான நிதி உதவி பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் பிஜேபி பண்ணிட்டு இருக்கு. அது நரேந்திர மோடியோட ஜியோட தலைமையில் நிறைய செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தலை. ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் ஊடகங்கள் வந்து பெரிய அளவில் கொண்டு வராங்க. சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் சார்ந்த ஊடகமாக இருக்குது. அது வந்து பிஜேபிக்கு எதிரான கருத்துக்களை மட்டும்தான் வெளியே கொண்டு வராங்க. ஆனால் மோடிஜி செஞ்ச ஒரு நல்ல திட்டங்களை ஒரு நல்ல ஊடகங்கள் இது வெளியே கொண்டு வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சரிவெல்லாம் எங்கேயுமே ஏற்படலை. பிஜேபிக்கு அதோட வலு அது பலமாக தான் இருக்குது. இனி என்ன சொல்ல போனால் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகள் பிஜேபி வலுவாக உட்காருங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ள கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு இந்த பகுதியில் நமக்கு பிஜேபிக்கு சரியான பலம் இல்லை, அது நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கொள்கைகள் இந்த இந்த பக்கம் இந்த பகுதியில் இன்னும் சரியாக வரலைன்னு தான் அர்த்தம். இன்னும் தேசிய சிந்தனை இந்த மக்களுக்கு வரலைன்னு தான் அர்த்தம். தேசிய சிந்தனை எங்கே வருதோ அங்கெல்லாம் பிஜேபி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருந்தால் மட்டும் தேச நலன் ஆயிரும்னு நினைக்காதீங்க. ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்கல, அவர் வந்து ஊடகங்களுக்கு எதிரானவர்னு அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் என்ன மதம் இல்லை, இது ஒரு கலாச்சாரம்னு சொல்லணும். என்ன காரணம்னா, காங்கிரஸ் உட்காரும்போது, அதாவது காங்கிரஸ் வந்து ஓட்டு வங்கிக்காக சிறுபான்மை சிறுபான்மைன்னு நிறையா சிறுபான்மைக்கான உண்டான சலுகைகளை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலே காங்கிரஸ் சிறுபான்மைகளுக்கு எந்த விதமும் செய்யலை. ஆனால் பெரும்பான்மையான இந்துக்களை விமர்சனம் பண்ணுறாங்க. இந்துக்கள்னா என்னன்னே தெரியல. அது காங்கிரஸுக்கு வந்து இந்துக்கள்னா என்ன, இந்துக்கள்ங்கிறத எந்த இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பேருமே இந்துக்கள் தான். இதில் சிறுபான்மை பெரும்பான்மையில் ராமர் கோயிலுங்கிறது ஏதோ இந்துக்களுக்கு சொந்தமான கோயில் கிடையாது. அது கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான கோயில் தான், முஸ்லீம்களுக்கு சொந்தமான கோயில் தான். அவங்க யார் வேணாலும் அங்கே வந்து வழிபடலாம். அதனால் இந்த வழிபாடு விஷயங்கிறது வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயம், இது மதம் சார்ந்த விஷயம் அல்ல. அதை வச்சு இவங்க அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை பிஜேபிக்கு. பிஜேபி என்ன சொல்லுது? கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேணுங்கிறாங்க. இப்போ ஒரு நாடு அந்த இடத்துல பலமாக இருக்குது, அந்த நாடு வலுவாக இருக்குன்னா அந்த கலாச்சாரம் வலுவாக இருக்கணும். இல்லை ராமர் கோயிலை மையப்படுத்தி பிஜேபி ஆட்சி செய்யுதுங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா கேட்டுக்கணும். பத்திரிக்கை சொல்கிறது அப்படியே கேட்டு திருப்பி சொல்கிறது அது கிளிப்புள்ளைக்கு சொல்கிற மாதிரி. ஆனால் பத்திரிகைகளை விமர்சனம் பண்ணலாம், தப்பில்லை. இது வந்து ஒரு ஜனநாயக ஜனநாயக நாடு. எல்லா பத்திரிகையும் அவர் அதை பற்றி பேசலை. இந்த பத்திரிகைகள் என்ன செய்யுதுன்னா, இவர் ஒன்று சொன்னார்னா அவங்க ஒன்று திரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவே ஒரு பத்து பத்திரிகை வச்சு நடத்திட்டு இருக்கு. அந்த பத்து பத்திரிகைக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம்தான் அவர் வந்து ஏதோ விமர்சனம் பண்ணியிருக்கலாம். அவர் வந்து பத்திரிகை துறைக்கே எதிரானவர் அல்ல. அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அண்ணாமலையை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அவர் ஒரு அதிகாரத்தை வந்து வேண்டான்னு சொல்லி வச்சுட்டு, அந்த கல்வியை வேண்டான்னு சொல்லி வச்சுட்டு ஒரு அரசியலுக்குள்ளே வராரு, மக்களுக்காக சேவை பண்ணணும்னு. அப்படி பண்ணும்போது ஒரு நல்ல ஒழுக்கமான நபர் உள்ளே வராரு அப்படின்னா இந்த பாரதிய ஜனதா அதை ஏற்றுக்குச்சு, அவருக்கான ஒரு அங்கீகாரத்தையும் கொடுத்துருக்கு. அவர் வந்து ஒரு மாநில தலைவராக இருந்து திமுகவோட பல விமர்சனம் அவர் பண்ணியிருக்கார், நம்ம இல்லைன்னு சொல்லலை. திமுக மட்டும் இல்லை, ஏடிஎம்கேவும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. கூட்டணியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதனாலேயே அந்த ஏடிஎம்கே அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்திருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா என்ன சொல்ல வருது, இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த எழுபது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இந்த அண்ணாமலை இதை சொல்றதுனாலே அண்ணாமலை கெட்டவராயிருவாரா அப்படின்னா கிடையாது. நீங்க பாருங்க, டாஸ்மாக் கடை நிறையா இருக்கு, போதைப் பொருட்கள் நிறையா இருக்கு. இதெல்லாம் தடுக்கிற விஷயம் யாரோடது? கவர்மெண்டோடது. ஒரு கவர்மெண்ட் அதை நடத்துறது, அண்ணாமலை தடுக்க பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது இதெல்லாம். இது வந்து நீங்கள் வந்து ஒரு கணக்கு போட்டு இப்படி நடக்கும் அப்படி நடக்கணும்லாம் கிடையாது. மக்கள் என்ன விரும்புகிறாங்க, மக்கள் எதை நோக்கி போகிறாங்க? ஒரு தேசம் வளர்ச்சி அடையணும்னா மக்கள் வந்து தெளிவாக இருக்கணும், ஓட்டு போடணும். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா தொகுதிகளிலுமே பிஜேபிக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன அலை இருந்ததோ அந்த அலை இருக்குது. கண்டிப்பாக பிஜேபி வந்து ஒரு மறுபடியும் ஆட்சியில் உட்காருங்கிறது என்னோட நம்பிக்கை. தமிழ்நாட்டுக்குள்ளே பொறுத்தளவுக்கு அது இருட்டடிக்கப்படுகிறது. ஒரு திட்டங்களை வந்து நான் பாருங்க, ஒரு இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள ஏதோ ஒரு நீங்கள் திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா திமுக செஞ்சது, ஏடிஎம்கே செஞ்சது, இப்படிதான் திராவிட கட்சிகள் தன் விளம்பரத்தை பண்ணிக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் பண்ணதுங்கிறது மத்திய அரசு சொல்லுது, அரசாங்கம் தான் பண்ணுச்சு அப்படிங்கிறது. பிஜேபி பண்ணுச்சுன்னு எங்கேயுமே நாங்கள் விளம்பரம் பண்ணலை, நாங்கள் அப்படிதான் கொண்டு போயிட்டு இருக்கிறோம். அரசாங்கம் பண்ணுது, அரசாங்கம்ங்கிறது என்ன? இந்த நாட்டை, தேசத்தை வலுவாக ஒரு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அரசாங்கம் அப்படின்னு சொல்றோம். அந்த அரசாங்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் நாங்கள் செஞ்சோங்கிறது நாங்கள் முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மக்களுக்கு போய் சேர்ந்தா போதும். இது ஒரு தேசத்தில் போய் சேர்ந்தா போதும். இது ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஒரு விஷயம் கொண்டு போய் கொண்டு ரெண்டு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க பாரதிய ஜனதா. மேலே ஆட்சியில் இருக்கிறது மோடி அரசு. தமிழ்நாட்டுக்கு இந்த நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒரு எம்பி சீட்டு கூட நம்ம இல்லாமையே இந்த நிதியை ஒதுக்குறோம். இங்கே ஒரு அஞ்சாறு எம்பி சீட் இருந்ததுன்னா மத்திய க மத்திய மந்திரிகள் இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள பல வளர்ச்சிகள் உருவாகும். பல இடங்கள்ல வந்து இப்போ மாற்றத்தை விரும்புகிறாங்க. மாநில அரசு, மொழி ரீதியான அரசு எல்லாம் வந்து இப்போ வந்து அதோட சிந்தனைகளை, அந்த கோட்பாடுகளை, அந்த கொள்கைகள் எல்லாம் மறைஞ்சிட்டு வருது. தேசிய கட்சிகள் உருவாகுது. தேசிய சிந்தனை வேணும். பாரதம் முழுக்க ஒரே சிந்தனை வேணும். மொழி ரீதியான அரசியல் பண்ணிட்டோம், ஜாதி ரீதியான அரசியல் பண்ணிட்டோம், அவங்களை இனி முட்டாள் ஆக்க முடியாது. ஒரு தேசிய சிந்தனை வரணும்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு தேசபக்தி இருக்கணுங்கிறோம். இதில் என்ன தவறு இருக்குது? இது வந்து மோடி அரசுன்னு சொல்லுது. ஒவ்வொரு தேசபக்தர்களும் நாங்கள் அதை தான் விரும்புகிறோம். அதை இருட்டடிக்கக்கூடிய வேலைகள் தமிழக அரசுலையும் மற்ற மாநிலங்களையும் இதில் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை தர்றதுக்கான சூழ்நிலையை இனி உருவாக்கலாம். ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு வேலை தரோம் வருஷத்துக்கு, ஒரு மூணு லட்சம் பேருக்கு வேலை தரோம். பெரிய பெரிய கம்பெனிகளை இங்கே உருவாக்கணும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு திட்டங்கள் இல்லை. பல இடங்களில் ஒயின் ஷாப்பு தான் விரிவடைஞ்சிட்டு போகுது. பல இளைஞர்கள் குடிபோதையில் போயிட்டு இருக்கிறான். பல இடங்களில் போதைகள் வந்து ரொம்ப சுலபமாக போயிட்டு இருக்கு. சிறைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிட்டு இருக்கு. இளைஞர்கள் பூரா கெட்டுட்டு இருக்கிறான். காலேஜ் படிக்கிறவங்க கஞ்சா யூஸ் பண்ணுறான், இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுறான், போதை யூஸ் பண்ணுறான். நான் தமிழ்நாட்டில் மட்டும் சொல்லலை, பல இடங்கள்லையும் கேரளா சைட்லையும் பல இடங்கள் ஆந்திரா சைட்லையும் இந்த நிலைப்பாடுகள் என்னன்னா நம்ம தேசத்தை நிலை குலைக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. இதை தடுக்கணும் அப்படின்னா தேசிய சிந்தனை வரணும். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தமிழக அரசை இதை வந்து நிறையா தடுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம். நாங்கள் தமிழக அரசை வந்து குறை சொல்லலை. இதையெல்லாம் தடுங்க. இனி நிறையா வந்து நீங்கள் நலத்திட்டங்களை கொண்டு வாங்க, மக்கள்கிட்ட நிறைய நிறையா விஷயத்தை கொண்டு போங்க. இந்த போதை வஸ்துக்களை பூரா ஒழிங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தா இனி நீங்கள் கூட ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி செய்யலாம். பிஜேபி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு தேசத்தை நலமாக பலமாக அந்த இளைஞர்களை வலுவாக உருவாக்கணும்னா அது யார் வேணாலும் எந்த கொள்கை ரீதியாக வேணாலும் அந்த ஆட்சியை கொண்டு போய் அந்த மக்களை கொண்டு போகலாம்.
பிரதமரின் மூன்று நாள் தியானத்தை இங்கு உள்ள அரசியல் கட்சிகள் விமர்சனம் செய்வது அவர்களின் அநாகரிகமான அரசியலை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்றார்.